கொடியேற்றம் நடைபெற்றது. இது குறித்த கூடுதல் விவரங்களை செய்தியாளர் சீனிவாசன் வழங்க கேட்கலாம். சீனிவாசன், அந்த கோயிலில் இந்த கருட உற்சவத்தின் சிறப்பு அம்சங்கள் என்ன, முழுமையான விவரங்கள் என்ன?
வணக்கம் கிருஷ்ணவேணி. கோவில் நகரம் என்று அழைக்கக்கூடிய கும்பகோணம் அருகே உள்ள ஒப்பிலியப்பன் திருக்கோவில். இந்த கோவில் வந்து நூத்தி எட்டு திவ்ய தேசங்களில் பதினான்காவது திருத்தலமாக கூட விளங்குகிறது. இந்த கும்பகோணம் அருகே உள்ள இந்த ஒப்பிலியப்பன் கோயில் அழைக்கப்படும் வெங்கடாஜலபதி சுவாமி திருக்கோவில். இந்த ஆலயத்தில் நடைபெறக்கூடிய முக்கிய விழாக்களில் பங்குனி மாத பிரம்மோற்சவம், அதையடுத்து புரட்டாசி மாத பிரம்மோற்சவம். இந்த விழாக்கள் வந்து பத்து பத்து நாட்கள் ஒரு ஒரு வருடமும் ஒவ்வொரு வருடத்திலும் இரண்டு பிரம்மோற்சவங்களில் பத்து நாட்கள் வந்து பெரும் விழாவாக நடைபெறும். அவ்விழாவில் முக்கிய நிகழ்வாக திருத்தோரோட்டம் வெகு விமர்சையாக நடைபெறுவது உள்ளது. அப்படிப்பட்ட இந்த கோவிலில் இன்றைய தினம் கொடியேற்றம் நடைபெற்றது, கருட கொடியேற்றம் நடைபெற்றது. இந்த கொடியேற்றத்தின் முன்னதாக கொடிமரத்தின் முன்னதாக பூமி தேவி தாயார் சர்வ அலங்காரத்துடன் கொடிமரம் அருகே எழுந்தருளி பக்தர்களுக்கு சேவை சாதித்தார். இந்த கொடியேற்றத்தை காண ஏராளம் பக்தர்கள் கூடியிருந்தார்கள். கிருஷ்ணவேணி.
தஞ்சை கும்பகோணம் ஒப்பிலியப்பன் கோயில் வெங்கடாச்சலபதி கோயிலில் புரட்டாசி பிரம்மோற்சவத்தை முன்னிட்டு கருட உற்சவம் வெகு விமரிசையாக நடைபெற்றது. இது குறித்த முழுமையான விவரங்களை வழங்கியதற்கு நன்றி ஸ்ரீனிவாசன்.